ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம் வழங்கும் இரண்டு சட்ட முன்வரைவுகளுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல். நீதிமன்றத்தை அரசு நாடும் என்ற அச்சத்தில் சட்ட முன்வரைவுகளுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் கருத்து. இந்தியாவில் நான்காயிரத்தை நெருங்கியது கொரோனா பாதிப்பு. ஜனவரி முதல் இதுவரை முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக நடுவண் அரசு தகவல். ஜூன் பதினைந்தாம் தேதி நடைபெறவிருந்த முதுகலை நீட் தேர்வு ஒத்திவைப்பதாக தேசிய மருத்துவ அறிவியல் தேர்வு வாரியம் அறிவிப்பு. பகல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விவாதிக்க சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தை கூட்ட நடுவண் அரசுக்கு இந்தியா கூட்டணி வலியுறுத்தல். சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு நூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் எழுபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. பக்ரீத் திருநாளையொட்டி திண்டுக்கல் ஆட்டுச் சந்தையில் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் விற்பனை நடைபெற்றதால் விவசாயிகள், வணிகர்கள் மகிழ்ச்சி. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். ஐபிஎல் கோப்பையை முதல் முறையாக வெல்லப்போவது யார்? அகமதாபாத்தில் இன்று நடைபெறும் இறுதிப் போட்டியில் பெங்களூரு பஞ்சாப் மோதல். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் சீன அதிபர் ஷி ஜின்பிங் இடையே இந்த வாரம் பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளதாக தகவல்.